வணக்கம் குழந்தைகளே. இந்த தமிழ் வகுப்பில் நாம பார்க்க இருக்கிறது இலக்கணம். இலக்கணம் நமது மொழியை பிழையின்றி பேசவும் எழுதவும் பயன்படுகிறது. இலக்கணத்துல நாம இப்ப பார்க்கறது என்னன்னா ஒருமை, பன்மை. ஒருமைனா என்ன? ஒன்றை மட்டும், ஒரு பொருளை மட்டும் குறிப்பது ஒருமை. பன்மைனா என்ன? ஒன்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை குறிப்பது பன்மை. இப்போ என் கையில என்னது இருக்குது? ஒரு வாழைப்பழம். இதை என்ன சொல்லுவோம் நம்ம? பழம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ என்கிட்ட எவ்வளவு இருக்குது? ஒன்றை விட அதிகமா இருக்கு, ஒன்றுக்கும் மேற்பட்டதாக இருக்குது. அப்ப இதை எப்படி சொல்லுவோம்? பழங்கள். ஒன்று மட்டும் இருந்தா என்ன சொல்லுவோம்? பழம். ஒன்றை விட அதிகமாக இருக்குது அப்படின்னா என்ன சொல்லுவோம்? பழங்கள். சரி, இப்ப என்ன இருக்குது என்னிடம்? ஒரு பூ இருக்குது. இதை எப்படி நம்ம சொல்லுவோம்? பூ. ஒன்று மட்டும் இருந்தாலும் என்ன சொல்லணும்? பூ அப்படின்னு சொல்லணும். ஒன்றை விட அதிகமா, ஒன்றுக்கும் மேற்பட்டதாக இருந்ததுன்னா என்ன சொல்லணும்? பூக்கள். ஒன்று மட்டும் இருந்தா என்ன சொல்லணும்? பூ அப்படின்னு சொல்லணும். ஒன்றுக்கும் மேற்பட்டவையாக இருந்தால் பூக்கள். சரி, இப்ப என்கிட்ட என்னோட கையில என்னது இருக்குது? புத்தகம் இருக்குது. எத்தனை இருக்குது? ஒன்றுதான் இருக்குது. அப்ப இதை எப்படி சொல்லணும்? புத்தகம். இப்ப எத்தனை இருக்குது? ஒன்றை விட அதிகமா, ஒன்றுக்கும் மேற்பட்டதையா இருக்குது. இதை எப்படி நம்ம சொல்லுவோம்? புத்தகங்கள். ஒன்று மட்டும் இருந்தா எப்படி சொல்லணும்? புத்தகம். ஒன்றுக்கும் மேற்பட்டவையாக இருந்தால் புத்தகங்கள். இப்ப இங்க பாருங்க, இது என்னது? எல்லாத்துக்கும் தெரிஞ்ச நான் ரொம்ப பிடிச்ச விளையாட்டு எது? பந்தை வச்சு விளையாடுறது. சரி, இங்க என்ன இருக்குது? ஒரே ஒரு பந்து தான் இருக்குது. அதை நம்ம எப்படி சொல்லுவோம்? பந்து. ப இன் து, பந்து. அடுத்து இங்க என்ன இருக்குது? 1 2 3, 3 பந்துகள் இருக்குது. அப்படித்தானே? இப்போ ஒன்றை விட அதிகமா தான் இருக்குது. அப்ப இதை எப்படி நம்ம சொல்லணும்? பந்துகள். எப்படி சொல்லணும்? ப இன் து க இல், பந்துகள். ஒன்று மட்டும் இருந்தால் பந்து, ஒன்றுக்கும் மேற்பட்டவையாக இருந்தால் பந்துகள். முட்டை மிகவும் ஹெல்த்தியான ஒன்று. சரியா? இப்போ அதை எப்படி சொல்லுவோம்? ஒன்றே ஒன்று இருந்ததுன்னா மு இ டை, முட்டை. இப்ப இங்க என்ன இருக்குது? ஒன்றுக்கும் அதிகமா தான் இருக்குது. அப்போ அதை எப்படி சொல்லணும்? முட்டைகள். எப்படி சொல்லணும்? முட்டைகள். மு இ டை க இல், முட்டைகள். அடுத்து என்ன இருக்குது? பை இருக்குது. பையை நம்ம அம்மா எதுக்கு பயன்படுத்துவாங்க? எல்லாம் நிறைய பொருட்களை கொண்டு செல்வதற்கு பயன்படுத்துவாங்க. இப்ப இங்க எத்தனை இருக்குது? ஒன்றுதான் இருக்குது. அதை நம்ம எப்படி சொல்லுவோம்? பை. இங்க என்ன இருக்குது? ஒன்றுக்கும் அதிகமா இருக்குது. அதாவது ரெண்டு பை இருக்குது. ஒன்றை விட அதிகமா இருக்கிறதுனா என்னது? பை. பை க இல், பைகள். ரெண்டு இருக்கிறதுங்கிறதுனால பைகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரியா? இங்க என்ன இருக்குது? மரம். மரம் நமக்கு எதுக்கெல்லாம் பயன்படுது? மழை வர்றதுக்கு பயன்படுது, காற்று வர்றதுக்கு பயன்படுது, நம்ம சுவாசிக்கிறதுக்கு பயன்படுது. சரி, இங்க எத்தனை இருக்குது? ஒன்றுதான் இருக்குது. இதை நம்ம எப்படி சொல்லணும்? மரம். ம ர இ, மரம். அடுத்து இங்க என்ன இருக்குது? மரங்கள். எத்தனை இருக்குது? ஒன்றுக்கும் அதிகமாக இருப்பதனால் இதை என்ன சொல்றோம்? மரங்கள் அப்படின்னு சொல்றோம். ம ர இ க இல், மரங்கள். அடுத்து இங்க என்ன இருக்குது? பறவை இருக்குது. எத்தனை இருக்குது? ஒன்றுதான் இருக்குது. அப்ப அதை என்ன சொல்லணும்? பறவை. என்ன சொல்லணும்? ஒன்று மட்டும் இருந்தா என்ன சொல்லணும்? பறவை. இங்க என்ன இருக்குது? ஒன்றை விட அதிகமா இருக்குது. ஒன்றுக்கும் மேற்பட்ட பறவை இருக்குது இல்லையா? அப்ப அதை எப்படி சொல்லணும்? பறவைகள். எப்படி சொல்லணும்? ப ர வை க இல், பறவைகள். இப்ப பாருங்க, நம்மளோட உடல் உறுப்புல ஒன்று இருக்கும், இல்ல ஒன்றுக்கும் மேற்பட்டதும் இருக்கும். அதுல என்னதெல்லாம் ஒன்று மட்டும் இருக்கிறது என்னதெல்லாம் சொல்லுங்க? தலை, மூக்கு, வாய், நாக்கு. இதெல்லாம் ஒண்ணே ஒண்ணு மட்டும்தான் இருக்குது. சரி, இரண்டு இருக்கிறது எதெல்லாம் இருக்கு? காது இருக்குது, அப்படிதானே? அதே எத்தனை இருக்குது? இரண்டு இருக்குது. அப்ப அதை நம்ம எப்படி சொல்லணும்? காதுகள். ஒண்ணே ஒண்ணு இருந்ததுன்னா அது என்னது? காது. ரெண்டு இருக்குதுங்கிறதுனால நம்ம என்ன சொல்லுவோம்? காதுகள். அடுத்து இங்க என்ன இருக்குது? கண் இருக்குது. இங்க என்ன இருக்கு? எத்தனை இருக்குது? ரெண்டு இருக்குது. அப்ப அதை எப்படி நம்ம சொல்லணும்? கண்கள். சரி, இங்க நம்மளுக்கு பல் எத்தனை இருக்கு? நிறைய இருக்குது, அப்படித்தானே? எல்லாத்துக்குமே பல் நிறைய தான் இருக்கும். சரி, அதை எப்படி சொல்லணும்? பற்கள். ஒன்னே ஒண்ணு சொல்லணும்னா எப்படி சொல்லணும்? பல். நிறைய சொல்லணும்னா என்ன சொல்லணும்? பல், பற்கள். இங்க என்ன இருக்குது? நான் ஒரு விரலை மட்டும் காமிச்சிட்டு இருக்கிறேன், அப்படிதானே? அதை என்ன சொல்லுவீங்க? விரல். இப்ப நிறைய விரலை நான் காட்டுறேன், அதை என்ன சொல்லணும்? விரல்கள். ஒரே ஒரு கை, அதை நம்ம என்ன சொல்லுவோம்? கை அப்படின்னு சொல்லுவோம். இரண்டு இருக்கிறதுனால நம்ம அதை என்ன சொல்லுவோம்? கைகள். ஒரே ஒரு காலை வந்து கால் அப்படின்னு சொல்லுவோம். இரண்டு இருக்குதுங்கிறதுனால அதை எப்படி சொல்லுவோம்? கால்கள் அப்படின்னு சொல்லுவோம். சரி, இப்போ நீங்க வந்து உங்க வீட்டுல நீங்க பாக்குற பொருட்கள்ல எதெல்லாம் ஒன்று இல்லைன்னா இரண்டு இல்ல பல இருக்குது அப்படிங்கிறத நீங்க எழுதி கொண்டுட்டு வாங்க. அடுத்த காணொளியில நம்ம வேறொரு பாடத்தோட சந்திப்போம். நன்றி.